ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, நம்ம கடையில் இன்றைக்கி முள்ளங்கி பார்க்குறோம். முள்ளங்கி காயோட விலை எவ்வளோன்னா கால் கிலோ இன்றைக்கி வந்து பதினஞ்சு ரூபா. அதே போல் நம்ம கடையில் இன்றைக்கி என்ன காய் வந்திருக்குன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காவோட விலை என்னென்னா பதினஞ்சு ரூபா. அதே மாதிரி இந்த வெண்டைக்காயில் பல நற்குணங்கள் இருக்குது. இதை சாப்பிட்றதுனால சுகரு, பிபி எல்லாம் குறைய வாய்ப்பு இல்லை. சுகருக்கு வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஒரு ஒன்றும் நைட்டில் கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு காலைல அந்த தண்ணியை வச்சு குடிக்கும் பொழுது சு சுகர் குறைய, சுகர் லெவலை குறைக்கக்கூடியது, உடம்பை ஹெல்த்தியாக வைக்கக்கூடியது, ஞாபக சக்தி ஒரு இது மேக்ஸ் போடக்கூடியதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அதே போல் பார்த்தீங்கன்னா இது மாங்காய். இது வந்து சீசனு மட்டும்தான் கிடைக்கும். இதோட விலை எவ்வளோன்னா கா இது ஒரு நூறு கிராம் மா கால் கிலோ மாங்காய் வந்து ஐம்பது ரூபா போகுது இன்றைக்கி ரேட்டு. ஏன்னா சீசன் முடிய போகுது, ஆடி மாதம் வந்துச்சு. அதனால் அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து உருளைக்கிழங்கு. இதில் வந்து நல்லா நிறைய சத்துக்களும் இருக்குது. அதே போல் வந்து நிறைய எதிர்வினைகளும் இருக்குது. வயசானவங்க சில கால் வலி வரும்னுவாங்க, ஆனால் வயசு உள்ளவங்க சில உடம்புக்கு நல்லது. நம்ம ஆண்மை சக்தி அதிகப்படுத்துகிற சக்தி அதில் இருக்கிறது. இது வாட்டர் பாட்டில், இது நாங்களே ஃபில் பண்ணி வைக்கிறோம். இது கம்பெனி வாட்டர் பாட்டிலு. இது அக்வா ஃப்ளஷ்ஷுன்னு பார்த்தீங்களா. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இது மில்கி மில்கி பார் ட்ரீட் பஸ்டருன்று பல வகையான ஐட்டமும் இருக்குது. இது போல் நம்ம கடையில் நிறைய விஷயம் இருக்குது. வாங்க வாங்கிக்கோங்க, பாருங்கள். இது வந்து எங்கே இருக்குன்னா அரக்கோணத்தில் இருக்குது.